இவங்கெல்லாம் இவங்களோட அணுகுமுறையே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது சென்னையில் எங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்தாலும் அங்கே வந்து என்கவுண்டர்ன்ற பேரில் ஒரு மூணு நாலு பேரை வந்து இந்த வருஷத்துலேயே சுட்டிருக்காங்க.
இப்போ இந்த குற்றவாளிகள் எல்லாம் எப்படின்னா போலீஸோட யோசிப்பான்.
ம்.
திருடன் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா போலீஸோட திறமையானவனாக இருப்பான். போலீஸ் ஒரு பக்கம் திங்க் பண்ணால் இவன் வேறு பக்கம் திங்க் பண்ணான். ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, எஃப்ஐஆர் போட்டான், செந்தில் பாலாஜியை கைது செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து அசோக் வந்தால் அவரும் முடிச்சு உள்ளே போடுவாங்க. வெளியில் வந்துட்டார்.
ம்.
சட்டத்தின் ஓட்டைகளை சாதகமாக பயன்படுத்திட்டார், அவ்வளோதான்.
ம்.
காலதாமதம் பண்ணாரு காலதாமதம் பண்ணாருன்னு ஆர்டர் போடுற ஆளு செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஆர்டர் போனேன், மூணு நாலு மாதம் இழுத்துக்கிட்டு இருக்கியே, கண்டனம் தெரிவிக்கிறேன் கண்டனம் ஏன் பயப்படுறீங்களா திமுக காரங்களை பார்த்து?
ம்.
உங்கள் ஸ்டாலின் இலாக்கா இல்லாத மந்திரியாக கொடுக்கணும் உங்களுக்கு. பழைய நிலைமையில அப்படியே இருங்க, எவ்வளோ நாளைக்கு இருக்கீங்கன்னு பார்ப்போம்.
ம். ம்.
டாஸ்மாக்கிலெல்லாம் பங்கு வாங்க முடியாது. அப்புறம் ஈடி வந்து அந்த வழக்கு சம்பந்தமாக அதில் வந்து தான் எடுத்து விசாரித்தான். பொன்முடி உத்தமர் இல்லை, ஏன்னா வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
கே நேருவை பற்றி இந்தியாவுக்கே தெரியும். கே நேருவோட ஊழல் வந்து இந்தியாவுக்கே தெரியும்.
ம்.
நாலாயிரம் கோடி சென்னைக்கு வந்து வெள்ள தடுப்பு நடவடிக்கைகள் கொடுத்ததுல முக்கால்வாசியும் மொங்காம் போட்டுக்கிட்டு சென்னையில் வெள்ளம்
சார்.
தப்பிப்பது பூரான்னு என்ன, சுப்ரீம் கோர்ட் தான் காரணம். அது எல்லா பிரபல வழக்கறிஞர்களை பிடிச்சி கேஸை உடைக்கிறான்.
ம். ம்.
நீயே காலவரையில இருந்து ஒன்றுமே ஒரு மாசத்துல இருந்து மூணு மாசத்துல கொடுக்கணும்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன அதிகாரம்?
ம்.
இந்திய அரசியல் சட்டத்தை திருத்துவதற்கு நீ யார்?
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நேதாஜி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான வரதராஜன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
ம் நல்லா இருக்கும்.
நேற்று ரெண்டு வருஷமா தலைமறைவாக இருந்த செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி அசோக் அவர்கள் வந்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க? எதற்காக இவர் வந்து ஆஜராகியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? பின்னாடி ஏதாவது அரசியல் நோக்கம்?
அது அதாவது ஒரு வழக்கில் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா கைது பண்ணிடுவாங்க.
ம்.
எஃப்ஐஆர் போட்டால் கைது பண்ணிடுவாங்க.
சரி.
ஏன்னு கேட்டிங்கன்னா சாட்சிகளை கலைப்பார், ஆதாரங்களை அழிச்சொல்வாங்க.
ம். ம்.
அதனால் ஒரு சிறையில் இருக்கணும். இதுதான் கான்செப்ட். அதனால் எஃப்ஐஆர் போட்ட உடனே பதினஞ்சு நாள் ரிமாண்ட், மேஜிஸ்ட்ரேட்டை உடனே கொடுத்துருவார், கண்ணை மூடிட்டு கொடுத்துருவாங்க.
ம்.
அடுத்த ஒரு பெயில் போட்டாருன்னா சொல்லுவாங்க, இவர் ச சக்தி மிகுந்தவர், செல்வாக்கு மிகுந்தவர், இவருக்கு பெயில் கொடுக்காதீங்க, சாட்சிகளை கலைத்து விடுவார், ஆதாரங்களை அழித்து விடுவார், நாங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும், அதுவரை அவர் வெளியில் வந்தால் விசாரணைக்கு வந்தால் ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்போ இந்த குற்றவாளிகள் எல்லாம் எப்படின்னா போலீஸோட யோசிப்பான்.
ம்.
திருடன் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா போலீஸோட திறமையானவனாக இருப்பான். போலீஸ் ஒரு பக்கம் திங்க் பண்ணால் இவன் வேறு பக்கம் திங்க் பண்ணான். ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, எஃப்ஐஆர் போட்டான், செந்தில் பாலாஜியை கைது செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து அசோக் வந்தால் அவரையும் முடிச்சு உள்ளே போடுவாங்க. அப்போ என்ன எப்படி யோசிக்கிறாங்கன்னா அவங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யட்டும், அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்தோம்னா நம்மளை கைது செய்ய முடியாது.
ம். சரி.
இல்லைன்னா சாட்சிகள்லாம் வாக்குமூலம் வாங்கிட்டீங்க, ஆதாரங்கள்லாம் எடுத்துட்டீங்க, இப்போ வந்துக்கிட்டு எங்களை கைது செய்ய முடியாது அப்படின்ட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறவரை ஒளிஞ்சிருக்கிற மாதிரி ஒளிஞ்சிருந்தான் ஒளிஞ்சிருந்தான்.
ம். ம்.
அவன் ஈடி உங்களை போய் தேடல, அவர் வீட்டில் தான் இருந்திருக்கார்.
ஓ!
ஈடி உங்களை போய் தேடல, காவல்துறை வந்து தான் உங்களுக்கு தெரியும்ல. ஸ்டாலின் என்ன சொல்கிறாரோ அதை செய்யக்கூடிய கூலிப்படையாயிடுச்சு நம்ம தமிழ்நாட்டில். வெக்க கிடையாது. யார் அந்த சார் இன்னும் கண்டுபிடிக்கல, இல்லை யார் அந்த சார்னு கடைசி வரை மறைச்சிட்டாங்கல்ல.
ம். ம்.
காவல்துறையே இப்போ உடந்ததானே.
ம்.
அப்போ காவல்துறை போய் பிடிப்பானா அசோக்கை?
ம்.
அதனால் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாச்சு, கூடுதல் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செஞ்சாச்சு.
ம்.
நேராக வந்து சரண்டர் ஆனாங்க, பெயில் வாங்கிட்டாங்க. பதினஞ்சாம் தேதி பெயில் அமௌண்ட்டு கட்ட சொல்லிட்டாரு, அவ்வளோதான்,
புரியுது. ம். புரியுதுங்க சார்.
முடிஞ்சு போச்சு. வெளியில் வந்துட்டார்.
ம்.
சட்டத்தின் ஓட்டைகளை சாதகமாக பயன்படுத்திட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
அதில்
செந்தில் பாலாஜி வந்து அமைச்சராக தொடர முடியாது அப்படின்ற ஒரு நிபந்தனையை நீதிமன்றம் வச்சதுனால தான் இப்போ வந்து அவர் தம்பி வந்து சரண்டர் ஆயிருக்காரு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
ம்.
ஏன்னா செந்தில் பாலாஜி மந்திரியாக தொடர கூடாதுங்கிறது சுப்ரீம் கோர்ட்டில் இருக்க அந்த வழக்கு.
ம்.
இந்த வழக்கு வந்து அசோக் வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இருக்குது.
ம்.
அதனால் அந்த வழக்குக்கும் இந்த வழக்குக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
ஆனால் செந்தில் பாலாஜி அங்கே போய் என்ன சொல்கிறாரு சுப்ரீம் கோர்ட்டில்? முதல்ல அவருக்கு பெயில் கொடுக்க மாட்டேன்னாங்க, ஜெயிலில் இருந்தார். பெயில் ஏன் கொடுக்க மாட்டேன்னு காரணம் சொன்னாங்க உச்ச நீதிமன்றம். நீங்கள் மந்திரியாக இருக்கீங்க, சாட்சிகளை கலைப்பீங்க, உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, அதனால் விட மாட்டோம் உங்களை பெயிலில் அப்படின்னாங்க.
ம். ம்.
உடனே ராஜினாமா பண்ணிட்டு மறுபடியும் பெயில் போட்டார். போட்டு நான் இப்போ மந்திரியாக இல்லைன்னாரு, பெயில் கொடுத்தாங்க.
ம்.
பெயிலை வாங்கிட்டு உடனே மந்திரி ஆகிட்டாங்க. எவ்வளோ பெரிய அத்துமீறல் பாருங்க. இப்போ வந்துட்டு யோகியர் மாதிரி என்ன சொல்கிறாரு சுப்ரீம் கோர்ட்டில், நான் சிவன் மக்களின் பிரதிநிதி, என் பதவியை உங்களால் பறிக்க முடியாது, என் பெயிலை நீங்கள் ரத்து செய்ய முடியாது, நான் வந்து பெயில் கண்டிஷன் எதையுமே மீறலை.
ம். ம். ம்.
இப்படியெல்லாம் எப்படி பாருங்கள் மனசாட்சி உள்ளவங்க அவங்கெல்லாம்.
ம்.
அதனால் சுப்ரீம் கோர்ட்டு ப சொல்லிக்கிட்டே இருக்கான். அவன் என்ன பார்க்குறான், கவர்னருக்கு எதிராக உடனே தீர்ப்பு கொடுத்துட்றான் சுப்ரீம் கோர்ட்டு.
ம்.
செந்தில் பாலாஜிக்கு எதிராக என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, கண்டனத்தை தெரிவிக்கிறோம், உடனே ராஜினாமா செய்து விடுங்கள்.
ம்.
கண்டனத்தையே ஒரு மூணு நாலஞ்சு மாதமாக தெரிவிச்சுட்டு இருக்கான் சுப்ரீம் கோர்ட்.
நீங்கள் இவர் அவர் பேர் என்ன, நம்ம இவர் கவர்னருக்கு எதிராக காலதாமதம் பண்ணார், காலதாமதம் பண்ணாருன்னு ஆர்டர் போடுற ஆள் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஆர்டர் போனேன், மூணு நாலு மாதம் இழுத்துக்கிட்டு இருக்கியே, கண்டனம் தெரிவிக்கிறேன், கண்டனம் ஏன் பயப்படுறீங்களா திமுக காரங்களை பார்த்து?
ம்.
உச்ச உச்ச நீதிமன்றத்துக்கு தான் கேட்குறேன்.
சார், இடையில வந்து ஒரு நீதிபதி கூட இந்த வழக்குல இருந்து நான் விலகிக்கிறேன்னு சொல்லிட்டு விலகினாங்க.
அது ஹைகோர்ட்டு, ஹைகோர்ட்டில் இருக்கிற நீதிபதி வந்து ரெண்டு நீதிபதிகளுமே விலகி போகிறேன்ட்டாங்க.
ம். ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, தீர்ப்பு கொடுக்குற நீதிபதிகளை பயமுறுத்துவாங்க.
ம்.
ஏற்கனவே ரகுபதிங்கிற ஒரு நீதியரசர் அப்போ சொன்னார், ஆறு ஆசா மந்திரியாக இருக்கும்போது ஒரு ஆளுக்கு பெயில் கொடுன்னு என்னை மிரட்டினாருன்னு சொல்லிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு பெண் நீதிபதி சிவசங்கர் பாபா கேஸில் மொட்டை கடிதாசி போட்டு அந்த பெண் நீதிபதிக்கு மிரட்டல் கடிதம் அனுப்பியிருக்காங்க.
ம்.
சமூக விரோதிகள் கூட்டம் தானே. அப்போ ஜட்ஜுங்க என்ன பார்ப்பாங்க, நமக்கு பிள்ளை குட்டி இருக்குப்பா கொண்டு வருவான், கொலை மிரட்டலே விடுவான், உன் பிள்ளைங்க உயிரோடு இருக்காது, உன் மனைவியை கொண்டு வருவான், இப்படிலாம் போடுவான்.
ஓ! ம். ம்.
அதனால தான் இந்த நீதிபதிகள்லாம் வெளியே போகிறதுக்கு காரணமே அதுதான்.
ம்.
அப்படி தான் இவங்க எல்லாம் அந்த இதுங்களை தீர்ப்புகளை வந்து இப்படி தான் வாங்கிட்டு இருக்காங்க பயமுறுத்தி. அதில் தான் போனது.
ம். புரியுதுங்க சார்.
அதனால் உச்ச நீதிமன்றம் வந்து செந்தில் பாலாஜிக்கு ஏன் அவ்வளோ பயப்படுறாங்கன்னு தெரியலை.
ம்.
அதனால் அவர் வந்து உண்மையிலேயே அவர் சொல்கிறார், என்னை மந்திரியை நீக்க மந்திரியை நீக்கிறேன்னு அவங்க சொல்லலை, பெயிலை கேன்சல் பண்ணி திருப்பி சென்ட்ரல் ஜெயிலுக்கு அனுப்புவாங்க, உள்ளே போய் உட்காந்துருங்க, உங்கள் ஸ்டாலின் இலாக்கா இல்லாத மந்திரியாக கொடுக்கணும் உங்களுக்கு, பழைய நிலைமையில அப்படியே இருங்க, எவ்வளோ நாளைக்கு இருக்கீங்கன்னு பார்ப்போம்.
ம். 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 ம்.
டாஸ்மாக்கிலெல்லாம் பங்கு வாங்க முடியாது, அப்புறம் அப்படியே உள்ளே போய் ஜெயிலில் இருக்கணும், சென்ட்ரல் ஜெயிலில்.
ம். புரியுது.
உங்களுக்கு ஏசி எல்லாம் போட்டு இதெல்லாம் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ ஜெயில் சூப்பர் ரூமில் இருக்கிற ஏசிலெல்லாம் படுக்க வைப்பாங்க.
ம்.
அதை அனுபவிச்சு, ஆனால் ஜெயிலில் இருக்கணும். அதுதான் இது, அதுதான் சட்டத்தோட இது. அதனால் கூடிய சீக்கிரம் ஜெயிலுக்கு போக போகிறீங்கிறது தான் உறுதி. ஒரு வழக்கறிஞராக சொல்கிறேன், சட்டம் படித்தோன்னா சொல்கிறேன், ஜெயிலுக்கு போகிறது தான் சட்டப்படி நியாயம். சுப்ரீம் கோர்ட் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்ப்போங்க.
புரியுதுங்க சார். இடி வந்து இந்த திமுக அமைச்சர்கள் மீது தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான அ அமலாக்கத்துறை சோதனையெல்லாம் நடத்துறது வந்து பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லிட்டு திமுக தரப்புலேருந்து சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க? கே என் நேரு, பொன்முடி, இப்போ துரைமுருகன் போன்றவர்கள்லாம் வந்து தொடர்ந்து பண்றாங்க.
பொன்முடி மே இவர் பொன்முடி மேலே செம்மண் குவாரி கேஸ், அது ஏற்கனவே வழக்கு நடந்துக்கிட்டு இடி வந்து அந்த வழக்கு சம்பந்தமாக அதில் வந்து தான் எடுத்து விசாரித்தான்.
ம். ம்.
பொன்முடி உத்தமர் இல்லை, ஏன்னா வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, அதில் வந்து பண்ணாங்க.
ம்.
ஏற்கனவே ஆனந்த வெங்கடேசன் இவர் வழக்கு சம்பந்தமாக இது வந்து விடுதலையானது தானாக முன் வந்து எடுத்து அதில் பல அத்துமீறல்கள் நடந்திருக்குன்னு அந்த வழக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த இப்போ மூ பொன்முடி விஷயத்தில் மூணு வருஷம் தண்டனை கொடுத்த வழக்கும் இருக்குது.
ம்.
ஆக பொன்முடி ஒன்றும் உத்தமர் இல்லை, இடி வந்து வேணும்னே கேஸ் போட்டதுக்கு. கே நேருவை பற்றி இந்தியாவுக்கே தெரியும்.
கே என் நேருவோட ஊழல் வந்து இந்தியாவுக்கே தெரியும்.
ம்.
நாலாயிரம் கோடி சென்னைக்கு வந்து வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகள் கொடுத்ததில் முக்கால்வாசியும் மொங்காம் போட்டுக்கிட்டு சென்னையில் வெள்ளம் கட்டுக்கடங்காமல் போய்கிட்டு இருக்குது.
ம்.
அதுலேயே அவர் பற்றி ஊழல் பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். அவர் தம்பியை வந்துக்கிட்டு ரியல் எஸ்டேட்டை நடத்தி வச்சுக்கிட்டு அதுக்கான பணத்தை பூரா இவர் கொள்ளையடித்த பணத்திலேருந்து முதலீடு பண்ணி உலகத்துக்கே தெரியும்.
ம். ம்.
திருச்சியில் கருணாநிதியே இவரை பார்த்து கேட்டது என்ன, திருச்சியும் வா விலைக்கு வாங்கிடுவியான்னுலாம் கேட்டார்.
ம்.
செய்தி வந்ததில்லை அப்போவே.
ஆமா.
அப்போ உத்தமர் இல்லையே கே என் நேரு ஒன்றும்.
ம்.
துரைமுருகனுக்கு அவங்க கட்சிக்காரவங்களே கேட்டாங்களே, அறுபதாயிரம் கோடி மணல் இதில் சம்பாதிச்சிட்டாரு, திமுக கட்சியை சேர்ந்தவனே போட்ட வீடியோலாம் வந்ததில்லை.
ம்.
ஸோ துரைமுருகனும் உத்தமர் இல்லையே. செந்தில் பாலாஜி உத்தமரா? பாவம் வேலைக்கு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுக்கிட்ட பணத்தை பறித்து அவ்வளோ பேரும் வந்து தானே கோர்ட்டில் நின்னா ஈடியா வந்து கேஸ் போட்டாங்க.
ம். புரியுது.
ஏமாத்தினவங்க ஏமாந்தவங்க தானே கேஸ் போட்டாங்க. அவர் உத்தமரா?
ம்.
அதனால் என்னமோ உத்தமர்கள் மேலே கேஸை போட்டபடி இப்போ மாதிரி.
இல்ல, அதே போல அதிமுகவினுடைய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மீது இதே மாதிரி வழக்கு இருக்கு. அந்த வழக்கெல்லாம் நிலுவையிலே இருக்கு. அதே போல மற்ற மாநிலங்கள்லயும் இடி அமலாக்கத்துறை வந்து போயிருக்கு. அவங்க பாஜகல இணைஞ்ச பிறகு அந்த வழக்குகள் இன்னமும் நிலுவையில இருக்கு, விசாரிக்கப்படல.
அதிமுக மேலே ஈடி லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து தான் வழக்குகள் இருக்குது.
ம்.
ஈடியிலேருந்து எங்கே இருக்குது?
ம்.
ஈடியிலேருந்து பெரிய இந்த மாதிரி மிகப்பெரிய ம மெகா கொள்ளை சம்மந்தமாக மற்ற மந்திரிகள் மேலே இல்லை, உங்கள் மந்திரிகள் மேலே தான் வரிசையாக வருது.
ம். ம்.
எங்களுடைய என்னுடைய இதுவே வந்துக்கிட்டு ஸ்டாலின் மேலே எடுங்க, அவர் தானே இந்த கொள்ளையடிக்கிறதுலெல்லாம் அவர் பங்குக்கு போ பங்கு போகுதுங்கிறது தானே குற்றச்சாட்டு.
ஓ!
கட்சிக்கு ஒரு பங்கு, அவர் குடும்பத்துக்கு ஒரு பங்கு, மீதி நீங்கள் எடுத்துக்கங்கன்னு தானே பிரிக்கிறாங்க, பங்கு பிரிக்கிறாங்க.
ம்.
எல்லா பங்கும் போய் சேரும் இடத்தை விட்டுட்டு நீங்கள் பங்கு பிரித்து கொடுக்குற ஆளை மட்டும் பிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிறது தான்.
ம்.
முப்பதாயிரம் கோடி ரெண்டு வருஷத்தில் கொள்ளையடிச்சாங்கன்னா அவங்க மந்திரி பிடிஆரே சொன்னார்ல, எங்கே போச்சு அந்த முப்பதாயிரம் கோடியை பிடிங்க இடி அப்படிங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
ம். புரியுதுங்க சார். இந்த இடி வழக்கு, இந்த அமலாக்கத்துறை சோதனை நடத்தினாலே ஒண்ணு டெல்லிக்கோ அல்லது நிர்மலா சீதாராமனையோ அமைச்சர்கள் போய் சந்திக்கிறாங்க. சந்திச்ச உடனே அந்த வழக்கு அமைதியா போகுது. அங்க தான் அந்த கையில அங்க அவங்க கையில தான் இருக்கா இடி அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதாவது இடி இது வருமான வரித்துறை நிர்மலா சீதாராமன்ட்ட இருக்குது.
ம்.
அவங்க நிர்மலா சீதாராமன் டைப் பண்ணன்னா இந்த கனிமொழி பார்த்தீங்கன்னா குதிக்கும் அந்த அம்மா இதில் பார்லிமெண்ட்டில்.
ம். ம்.
நிர்மலா சீதாராமனை போட்டால் அங்கே போய் மேடம்னு இந்த இன்கம் டேக்ஸ் இதுக்கெல்லாம் அங்கே போய் நிற்கிது.
ம்.
அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கன்னு சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க.
ம்.
அதனால தான் ஜி ஸ்கொயரில் வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு நடக்கும்போது வெக்கம் இல்லாமல் ஸ்டாலின் இங்கேருந்து போய் டெல்லி ஏர்போர்ட்டில் காலில் விழுந்து அதை நிறுத்தினார்.
ஓ!
அம்மா என்ன தெரியாது உங்களுக்கு? என்ன டெல்லி ஏர்போர்ட்டுக்கு G square income tax raid நடக்கும்போது ஸ்டாலின் டெல்லிக்கு போய் ஏர்போர்ட்டில் நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு வந்தார்.
ம்.
மறுநாள் நின்றுச்சே ரைடு.
ம்.
ஸோ இவங்க வந்து நிர்மலா சீதாராமன் ஃபினான்ஸ் மினிஸ்டரு, அவங்களுக்கு வந்து இது வருமான வரித்து வருமான வரித்துறை வந்து அவங்க கையில் இருக்குது.
ம்.
அதே மாதிரி இடி இதெல்லாம் வந்து அமித்ஷாட்ட இருக்குது.
ம்.
அமித்ஷா வந்து கனிமொழி என்ன சொன்னாலும் கேட்பார்.
ஓ!
அதனால் எதுக்கு கேட்டிங்கன்னா, தூத்துக்குடியில் அவருக்கு எதிராக ஒரு சாதாரண டம்மி வேட்பாளர் நிறுத்த வச்சாங்கல்ல அமித்ஷாட்ட சொல்லி தானே.
சார் அப்படிலாம் பண்ணாங்களா சார் பாஜக?
அம்மா நாங்கள் அந்த அந்த கட்டத்திலேயே நான் பேசியிருக்கேன்னா, தூத்துக்குடியில் பாஜக கட்சியை நிறுத்தாது அதுக்கு கேண்டிடேட்டை.
ம். ம்.
ஏன்னா இவங்க போய் எங்கள் காட்டில் விழுந்தாங்க கனிமொழி.
புரியுது.
வட வட இந்தியாவில் பூரா இது நாறுதுங்க இந்த இதெல்லாம்.
ம்.
வட இந்தியாவில் போய் கேளுங்க. ஸோ அதை வச்சுக்கிட்டு இதை பிடிக்க பார்க்குறாங்க, எதை? அமலாக்கத்துறை.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, அமலாக்க அதே அமலாக்கத்துறை ஏன் திமுக மந்திரிகள் மேலே எடுக்குதுன்னா, நேரு மேலே ரெய்டு அடிக்க சொல்லி சொன்னதே ஸ்டாலின் தரப்பு தானே. நேரு அடிக்கிற கொள்ளையில பங்கே கொடுக்கறது இல்லை அவங்க.
ஓ!
அதே மாதிரி உங்களுக்கு துரைமுருகன் அடிக்கிற கொள்ளையில திமுக அதுக்கு பங்கு கொடுக்கறது இல்லை. அவங்கள வந்து இந்த சீனியர் மந்திரிகள் மேலாம் தூண்டி விடுறதே அவங்க தான்.
ம்.
செந்தில் பாலாஜி என்னாச்சுன்னா, அவர் இவர் அமித்ஷா வந்து சென்னைக்கு வரும்போது ஏர்போர்ட்ல கரண்ட்டை கட் பண்ணார். அந்த கோபத்துல தான் செந்தில் பாலாஜி அடிச்சாங்க.
ம். ம்.
இப்போ மந்த மந்திரிகள்லாம் யார் யார் ஸ்டாலினுக்கு பிடிக்கலையோ சீனியர் மந்திரிகளை தான் அடிப்பாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் கொள்ளை அடிப்பதில் பங்கு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அதனால திமுக மேலிடமே இவங்களெல்லாம் காலி பண்ணணும். உதயநிதி, ஆமா உதயநிதி தான் என்ன சொல்றாரு, மூத்த மந்திரிலாம் தூக்கணும்னு தானே உதயநிதி சொல்றாரு, இளைஞர்களை கொண்டு வரணும்னு சொல்றாருல்ல.
ஸ்டாலினே இதுக்கான எவிடன்ஸ் தராரு இல்லையா? ம். ம்.
அது எப்ப சாத்தியம்? இவங்க மேலெல்லாம் குற்றச்சாட்டு வந்து வழக்கு வந்து அவங்கள தூக்கிடலாம்ல.
ம்.
அதனால இவர்கள் போடும் திட்டம் தான் இது.
ம்.
திமுக தலைமை தான் பங்கு கொடுக்காத மந்திரிகளையும் சீனியர் மந்திரிகளையும் இளைஞர்களை கொண்டு வரணும்னு சொல்லி உதயநிதியின் திட்டம் நிறைவேற்றுவதற்காக இவர்கள் தான் தூண்டி விடுறாங்க அப்படிங்கிறது தான் அது எங்களுடைய கருத்து.
ம். சார் இன்னொன்று வந்து பாஜக தான் இதில் வந்து உள்ள பூந்து செந்தில் பாலாஜி வழக்கில் பழித்தீர்க்குமா பண்ணாங்க. அதில் வந்து கபில் சிபல் கூட அந்த நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தாரு, எங்கள் கட்சியில் வந்து சேர்ந்துருங்க, நாங்கள் வந்து உங்களை விடுதலை பண்ணுறோம்னு சொல்லிட்டு பாஜக சொல்லிச்சுன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்திலே ஓப்பனாக அவர் சொல்லியிருந்தாருங்க சார். அப்போ வந்து பாஜக பழிவாங்கும் நடவடிக்கை தான் பண்ணுதுங்களா?
அது அது ஈபி இடி ஈபி இருக்கான அமலாக்கத்துறை அவன் அவ்வளோ சீப்பாலாம் போக மாட்டான்.
ம்.
அரசியல் என் கூட சேரு இதெல்லாம் வேணா பாஜக சம்மந்தப்பட்ட தலைவர்கள் சொல்லியிருப்பாங்க.
ம்.
யார்கிட்ட? செந்தில்வா எங்களோட கட்சியில் வந்து சேருங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கலாம். இடி வந்து அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டான், அது கட்டுக்கதை.
ம். ம்.
அதனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அவன் அரசியலுக்கு வரமாட்டான்.
புரியுது.
என்ன மந்திரி நினச்சா, அமித்ஷா நினச்சா இவங்க இவங்களை கொஞ்சம் கண்டுபிடிச்சி ஆக்ஷன் எடுங்கன்னு சொன்னால் செய்வான் இடி.
ம். ம்.
அதனால் இடி வந்து மற்றபடி அரசியல் கட்சி மாதிரியெல்லாம் போய் செயல்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
புரியுதுங்க சார். உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு, அமலாக்கத்துறை சந்தேக பார்வையோட இருக்கு. காரணம் வந்து அஞ்சாயிரத்தி முந்நூறு வழக்குகள் வந்து இது வரைக்கும் நீங்க எடுத்திருக்கீங்க, ஆனால் நாற்பது வழக்குக்கு மட்டுமே தண்டனை கொடுத்துருக்கீங்க. இந்த சந்தேக பார்வையோட ஏன் பார்க்குறோம்னா இதனால தான் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு.
அவன் உச்ச நீதிமன்றம் சொல்கிறான்னா இடி வந்துக்கிட்டு பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு பொதுவாக ஆதாரங்களோடு தான் அவன் இடி உள்ளே போவான்.
ம்.
சும்மா வெறுங்கையோடு உள்ளே போக மாட்டான். ஒருத்தர் மேலே எஃப்ஐஆர் இருக்குன்னா உள்ளே போவான். இது என்ன குற்றம், இதில் சட்டவிரோதமாக பணம் பரிமாற்றம் நடந்திருக்கா அப்படின்னு பார்ப்பான்.
ம். ம்.
ஸோ இப்படித்தான் அவன் உள்ளே போய் பார்ப்பான். அவனுக்கு ஏன் தண்டனை கிடைக்கலன்னா, நீங்கள் தான் கபில் சிபலையும் இதுவும் வக்கீலையும் வச்சீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பை மாற்றி கொடுக்குறீங்களே.
ம்.
இவருக்கு பொன்முடிக்கு மூணு வருஷம் தண்டனை.
ம்.
சட்டப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்டனை அடைந்தவர்கள் வந்து அரசு பொறுப்பை வகிக்க முடியாது. நீ சுப்ரீம் கோர்ட்டை உங்களுக்கு வந்து சீனியர் கவுன்சில் ஒரு நாலு பத்து அஞ்சு பேர் வந்த உடனே ஐம்பது கோடியை வாங்கிட்டு வரான் சுப்ரீம் கோர்ட்டில். அவனுக்கு வந்துக்கிட்டு மூணு வருஷம் தண்டனை ஆனால் பரவாயில்ல, திருப்பி மந்திரி கொடு, மந்திரி அவனுக்கு கொடுன்னு ஒரு வெக்கம் இல்லாமல் ஒரு ஆர்டர் போடுறீங்களோ சுப்ரீம் கோர்ட்டில் இருந்து. அப்போ ஏன் தப்பிக்க மாட்டான்?
ம். புரியுது சார்.
தப்பிப்பது பூரான்னு என்ன, சுப்ரீம் கோர்ட் தான் காரணம். அது எல்லா பிரபல வழக்கறிஞர்களை பிடிச்சி கேஸை உடைக்கிறான்.
ம். ம்.
அதுக்காக நம்ம ஈடியை குறை சொல்ல முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் இருக்குல்ல, அவங்க போடுற லஞ்ச ஒழிப்பு இதில் வந்து இதுவரை பர்சன்டேஜ் எடுங்க, எவ்வளோ கன்விக்ஷன் பர்சன்டேஜ் எடுங்க, இதே பத்து பர்சன்ட் தான் இருக்கும்.
ம். ம்.
உடனே லஞ்ச ஒழிப்புத்துறை, அம்மா லஞ்ச ஒழிப்புத்துறையும் திமுகவுடைய கை இது கைக்கூலி மாதிரி தானே இருக்கும்.
ம்.
திமுக சொன்னால் உடனே லஞ்ச ஒழிப்புத்துறையில் எஃப்ஐஆர் போட்டுருவான். அது இது சகஜம்.
ம்.
நல்ல வழக்கறிஞர்களை வைத்தால் நீதிமன்றத்தில் குற்றவாளி கூட தப்பித்து விடுவார். இது வாடிக்கை தானே.
ம். ம்.
அவங்க தான் மூணு நாள் வக்கீல வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே நிறைய விஷயம் பண்ணுறாங்கல்ல. கருணாநிதிக்கு சமாதி வைக்கணும் மூணு மணிக்கு கோர்ட்டை நடத்தி ஆர்டர் வாங்குறாங்கல்ல, அது எப்படி நடக்கும்?
ம்.
ஒரு ஏழைக்கு கிடைக்குமா? மூணு மணிக்கு கோர்ட்டை கூட்டுவீங்களா நீங்கள் ஏழைக்கு? திமுக அண்ணா அவங்க அதிமுக பொதுக்குழு கூட்டம் ரெண்டு மணிக்கு கூட்டுவீங்க, கருணாநிதி சமாதி மூணு மணிக்கு கூட்டுவீங்க. சமாதி கொடுக்கலாம்னு சொல்றதுக்கு நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் இருக்கா? அது பக்கா டிஸ்கிரிஷன் ஆஃப் the administration. நிர்வாகம் தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கு என்ன வேலை இங்கே? உனக்கு இங்கே சமாதி கொடு, இங்கே சமாதி கொடுன்னு கேலி குத்த நீங்கள் பண்ணலையா?
ம்.
நான் பேசின நள்ளிரவில் நீதிமன்றமாக ஒரு ஏழைக்கு நடத்துவாங்களா? நான் அதுக்கப்புறம் சீஃப் செக்ரட்டரி ஆர்டர் போட்டார், இனிமேல் நான் நடு நைட்டில் நீதிமன்றம் வைக்காதீங்க. அதனால் நம்ம நாட்டில் எல்லா சிஸ்டமும் மோசமாயிடுச்சு. அதில் வந்தது தான் இந்த மாதிரி விஷயம். இடியும் உங்கள் குறை சொல்கிறீங்கன்னா இடியை விட மோசமாயிடுச்சு உங்கள் நீதித்துறையும் மற்றது காவல்துறை எல்லாமே.
ம்.
அப்படியானது தான் இது அப்படிங்கிறது தான் உண்மை.
சார், ஆளுநருக்கு எதிராக வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதாவது பத்து மசோதாவை வந்து உச்சநீதிமன்றமே நிறைவேற்றியிருக்கு. இது வந்து வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புன்னு சொல்லிட்டு.
வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பே இல்லை.
ம்.
வரலா வரலாற்றிலே வந்து க கருப்பு எழுத்துக்களால் எழுத எழுத வேண்டிய தீர்ப்பு. நான் யாருக்கும் ஆதரவாகவோ எதிர்ப்பாவோ சொல்லலை.
ம்.
நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் படி, இந்திய அரசியல் சட்டத்தின்படி ஒரு சட்டம் எப்படி உருவாகுதுங்கிறதுக்கு இந்திய அரசியல் சட்டத்தில் வரைமுறைகள் இருக்குது.
ம்.
ஒரு சட்டம் எப்படி உருவாகணும்னா சட்டசபையில் அதை வந்து தீர்மானமாக மசோதாவாக கொண்டாந்து அந்த மசோதாவை பெரும்பாலான உறுப்பினர்கள் ஆதரவில் பாஸ் பண்ணணும், நிறைவேற்றணும்.
ம். ம்.
அப்போ கூட ஒரு சட்டம் உருவாகாது. அப்படி நிறைவேற்றப்பட்ட அந்த மசோதா வந்து கவர்னருக்கு போகும். மசோதாவுக்கு கவர்னர் அனுமதி கொடுக்கணும், கையெழுத்து. அப்போ தான் அது வந்து சட்டமாகும்.
ம்.
ஆக சட்டசபை, கவர்னருடைய அனுமதி, இதுதான் சட்டம். இவன் சுப்ரீம் கோர்ட்டு சட்டசபை வந்து அனு நிறைவேற்றிட்டான்.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டு வந்து க இவர் கவர்னரை கையெழுத்து போடல. அப்போ நீ என்ன சொல்லியிருக்கணும்? சுப்ரீம் கோர்ட்டு கவர்னருக்கு அவங்க நிறைவேற்றிட்டாங்க, அவங்க தான் மக்கள் பிரதிநிதி, சட்டசபையில் நிறைவேறாச்சு, நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே அதை கையெழுத்து போடுங்க அப்படின்னு நீ சொல்லியிருந்தா நீ சட்டத்தை மதிப்பவன்னு ஏற்றுக்கலாம்.
ம்.
அந்த அனுமதியை நானே கொடுத்துட்டேன்னா நீ என்ன இப்போ நீ என்ன சட்டத்துக்கு நீயே எதிரியாச்ச? நீ மட்டும் சட்டத்துக்கு எதிராப்பா, நீ எப்படி அனுமதி கொடுக்க முடியும் ஒரு சட்டத்துக்கு?
ம். ம்.
கவர்னருக்கு தான் அந்த அதிகாரம். மத்திய அரசாங்க சட்டமாக இருந்தால் பிரசிடென்ட்டு தானே, ஜனாதிபதிக்கு தானே அந்த அதிகாரம்.
ம்.
அனுமதியை நீ கொடுப்பதற்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
ம்.
ஒரு ப்ரொவிஷன் வச்சுருக்காங்க. இந்த ப்ரொவிஷன் நூற்றி நாற்பத்தி ரெண்டில் நீதியை நிலைநாட்ட கொடுக்குறேன். நீதி அநீதியை நிலைநாட்ட தானே நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கீங்க அந்த ப்ரொவிஷனை.
புரியுது சார்.
எப்படி நீங்கள் கொடுக்கலாம்?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு ஆண்டுகள் வந்து இந்த பத்து மசோதாவும் கிடப்பிலே இருக்குது. As soon as possible, as soon as possibleனு எத்தனை ஆண்டுகள் நீங்கள் தள்ளி போட்டீங்க?
நீ சொல்லு சட்டசபை இதில் நீ போய் சட்ட இதை உருப்படியாக பாருங்கிறாங்க.
ம்.
உச்ச நீதிமன்ற நீதிபதியை படிச்சு பாரு, எதை
ம்.
இந்திய அரசியல் சட்டத்தை. அதில் கால வரையறை போடலை.
ம்.
இவ்வளவு க நாட்களுக்குள் போடணும்னு கால வரையறை இல்லை.
ம்.
அப்போ ரெண்டு பார்லிமெண்ட்ல ரெண்டு அவைகளும் சேர்ந்து இதை வந்து இந்திய அரசியல் சட்டத்தை அமன் பண்ணணும், திருத்தணும். கால வரையறையை அவன் தான் ஃபிக்ஸ் பண்ணணும்.
ம்.
நீயே கால வரையறை வந்து ஒன்றுமே ஒரு மாசத்துலேருந்து மூணு மாசத்துல கொடுக்கணும்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன அதிகாரம்?
ம்.
இந்திய அரசியல் சட்டத்தை திருத்துவதற்கு நீ யார்? உனக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு அதுக்கான அதிகாரம் இருக்கிறதா? ஒரு வழக்கறிஞராக கேட்கிற பதில் சொல்ல சொல்லுங்க. இத்தனை ஜட்ஜிகள் இருக்காங்கல்ல நாட்டில், கேட்க சொல்லுங்க.
ம்.
இந்திய அரசியல் சட்டத்தை திருத்துவதற்கு ஒரே அதிகாரம் உள்ளது பார்லிமெண்ட். ரெண்டு பார்லிமெண்ட்லையும் மெஜாரிட்டி வச்சு அமெண்ட் பண்ணணும்.
ம்.
அதுலேயும் சிலதெல்லாம் ரெண்டு மூணு ரெண்டு பங்கு மெஜாரிட்டி இருக்கணும் சில அமெண்ட்மெண்ட்டுக்கு.
ம்.
நார்மல் அமெண்ட்மெண்ட்டுக்கு சிம்பிள் மெஜாரிட்டி இருந்தால் போதும்.
ம்.
அப்படித்தானே நீங்கள் பண்ணணும். ஒரு மாதம் நான் மூணு மாதம்னு இந்திய அரசியல் சட்டத்தில் ஒரு புது கிளாஸை சேர்க்கறதுக்கு உனக்கு எது அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு?
ம்.
நீ ஏன் சட்டத்தை மீறுறீங்க? கவர்னர் கொடுக்க வேண்டிய கன்சென்ட்டை நீ எப்படி கொடுக்கலாம்? உனக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? நாங்களே அனுமதி கொடுத்து விட்டோம்னா என்ன அர்த்தம்? பக்கா சட்ட மீறல். இது வந்து வரலாற்று சிறப்பு மிக்கது இல்லை. நான் நடுநிலைமையாக தான் சொல்கிறேன், திமுகவுக்கு எதிராக சொல்கிறேன்னு இல்லை.
ம்.
இது வரலாற்றில் கருப்பு எழுத்துக்களால் எழுது எழுதப்பட வேண்டிய சட்ட மீறல். சுப்ரீம் கோர்ட்டே இது எடுத்த சட்ட மீறல்ங்கிறது தான் என்னுடைய கருத்து.
புரியுதுங்க சார். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் வந்து உயர்நீதிமன்றமும் சொல்லியிருக்கு, திமுக வந்து குறைஞ்ச குறைஞ்சபட்சம் உயர்நீதிமன்றத்திற்காவது நீங்கள் வந்து நேர்மையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. இடி வழக்கில் வந்து இங்கே முதல்ல வழக்கு வந்ததுக்கப்புறம் பட்டியல் எடுத்திருக்காங்க. நீங்கள் உச்சநீதிமன்றம் போகிறதா இருந்தால் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நாங்கள் பட்டியல் தர ம்.
அது திமிரு, திமிரு கொழுப்பு. திமுக வழக்கறிஞர்களுக்கு கொழுப்பு, திமிரு.
ம்.
கோர்ட்டை மதிக்கணும். உயர் நீதிமன்றத்திலிருந்து நாங்கள்லாம் இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறோம்னா ஒரு மெமோ ஃபைல் பண்ணுவோம்.
ம்.
உயர்நீதி ஒரு ஒரு மேல் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா ஒரு மெமோ ஃபைல் பண்ணுவோம்.
ம்.
அடுத்த ஹியரிங்க சார் நாங்கள் இதற்கு மூவ் பண்ணியிருக்கோம். அதுதான் திமிரு, கொழுப்பு, ஆளுங்கட்சிங்கிற திமிரு.
ம்.
அவன் வந்து ஹைகோர்ட்டை மதிக்கலை.
ம்.
அவங்க பட்டியலிடும் போது சொல்லணும். அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. எங்களை மனதில் மதிக்கிறதே இல்லையா?
ம்.
ஆளுங்கட்சி இல்லை, இவன் தான் விலைக்கு வாங்குறானே நீதி நீதியை, இவங்களை போய் பயமுறுத்துறானே நீதிபதிகளை, அதானே விட்டுட்டு ஓடுறாங்க.
ம். ம்.
அதனால் அவங்க நீதிபதிகள் சொன்னது ரைட்டு. உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இவன் கொழுப்பெடுத்து போய் தெரிகிறான், திமிரெடுத்து போய் தெரிகிறான் திமுக சைடு இருக்கிற வழக்கறிஞர்கள்.
ம்.
அதனால் அவங்க கேட்டது கரெக்டு தான் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம். புரியுதுங்க சார். வருண்குமார் அவர்கள் நேற்று வந்து ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க சார். வாக்கி டாக்கியில் வந்து ஒரு எஸ்எஸ்ஐயை வந்து ரேப் கேஸ் மூலயமா ஒருத்தவங்க வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் வந்து அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணல, அந்த எஸ்எஸ்ஐ எல்லாம் வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப கோவமாக பேசியிருந்தாரு.
சரி,
அந்த மாதிரி பேசலாமா? அந்த மாதிரி வந்து ம்.
பேசலாம்லாம் விட்டுருங்க. பேசுனது யார்?
வருண்குமார், டிஐஜி வருண்குமார்
பேசுனது யார்? வருண்குமார். டி யார்கிட்ட பேசுகிறாரு?
அங்கே உள்ள எஸ்ஐ கிட்ட பேசுகிறாருன்னு நினைக்கிறேன்.
அப்போ இதை ரெக்கார்ட் பண்ணது யார்?
வருண்குமார் தான் பண்ணியிருக்காரு.
வருண்குமார்.
ம்.
அப்போ வருண்குமார்கிட்ட இருந்து அந்த ரெக்கார்டிங் இன்டர்நெட்டுக்கு எப்படி வந்தது?
ம்.
கொடுத்தது யார்? இன்டர்நெட்டுக்கு கொடுத்தது யார்?
புரியுது. யாராவது
அப்போ விளம்பரத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காரா டிஐஜி வருண்குமார் தான் என்னுடைய கேள்வி.
ம்.
உங்கள் விளம்பரத்துக்காக நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படி அந்த வீடியோ வரக்கூடாத.
ம்.
நீங்கள் கான்ஃபரன்ஸுக்கு போகிறீங்க டெல்லிக்கு, அங்கே பேசுகிறது இன்டர்நெட்டில் வருது.
ம். ம்.
ரெக்கார்ட் பண்ணது யார், போட்டது யார்? உங்கள் மேலே டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கலாம். கான்டாக்ட் ரூல்ஸுக்கு அகென்ஸ்டானது இது.
ம்.
ஒரு இன்வெஸ்டிகே ஒரு ஆஃபீஸர் வந்துக்கிட்டு இன்வெஸ்டிகேஷன் இதில் நடந்த விஷயங்களை இப்போ அதுக்கு கொடுத்தா அது வந்து தப்பு, கா கான்டாக்ட் ரூல்ஸுக்கு எகென்ஸ்டானது. உங்களை சஸ்பெண்டே பண்ணலாம்.
ம்.
எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் விசாரணைக்கு எடுத்ததெல்லாம் வந்து இன்டர்நெட்டில் வருது. யார்கிட்ட கொடுத்தீங்க, ஏன் கொடுத்தீங்க, உங்களுக்கு அந்த அதிகாரம் ஏது?
ம்.
நீங்கள் அப்படித்தான் பார்க்கணும்.
புரியுது.
ஆயிரம் பேசுவாங்கங்க மேலதிகாரி கீழ் அதிகாரிகள்கிட்ட.
இல்லை, வாக்கி டாக்கியில் இருந்தது எடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஊடகங்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
இதை அவர் ஃபோனில் பேசி அதை ரெக்கார்ட் பண்ணியிருப்பார், பண்ணி அவர் விளம்பரத்துக்கு கொடுத்துருக்கிறார்.
ம்.
இதுதான் வாக்கி டாக்கி. இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டெல்லாம் என்ன வாக்கி டாக்கி அதில் பேசுனது வந்து கிளியராக இருக்குது.
ம்.
ஃபோனில் ரெக்கார்ட் பண்ண, ஏன்னா இவருக்கு இதே தான் இது கான்ஃபரன்ஸில் பேசுனதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காரா இல்லையா,
ம்.
பண்ணி போட்டாரா இல்லையா?
பண்ணியிருக்காரு.
சவுக்கு சம்பந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவர் எடுத்தது இன்டர்நெட்டில் வருதா இல்லையா, போட்டது யார்?
ம்.
இவரும் நீங்கள் அப்படி தான் பார்க்கணும்.
ம்.
இது தப்பான ப்ராக்டிஸுங்கிறதான் காவல்துறையில் இதுவரை இல்லாத ப்ராக்டிஸ். இதை நீங்கள் பண்ணக்கூடாது.
ம்.
ஒரு அதிகாரியாக நீங்கள் பண்ணக்கூடாது.
ம்.
டைரக்ட் ஐபிஎஸ் இல்லை, நான் இந்த மாதிரி அதிகாரியெல்லாம் பார்த்ததே இல்லையா டைரக்ட் ஐபிஎஸ்ஸில்.
ம்.
இந்த மாதிரி அத்துமீறல் பண்ணுறவங்க, தனக்கு பாப்புலாரிட்டி கிடைக்கணுங்கிறதுக்காக பண்ணுறவங்களெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. புதுசாக இருக்க காவல்துறை.
புரியுது சார். இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்க காவல்துறைகள்லாம் வந்து நம்ம அருணா இருக்கட்டும், இல்லை வருணா இருக்கட்டும், இவங்கெல்லாம் இவங்களோட அணுகுமுறையே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது சென்னையில் எங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்தாலும் அங்கே வந்து என்கவுண்டர்ன்ற பேரில் ஒரு மூணு நாலு பேரை வந்து இந்த வருஷத்துலேயே சுட்டிருக்காங்க. அதெல்லாம் சரியான அணுகுமுறை தானா?
என்கவுண்டரே போகும் போலீஸில் பண்ணுவாங்க, அது நொட்டோரியஸ் கிரிமினலை பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்கும்போது பண்ணுனாங்கன்னா அது தப்பு.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் திருவேங்கடத்தை சுட்டது அப்பட்டமான அத்துமீறல்.
ம்.
ஏன்னா அவன் வந்து அந்த வழக்குக்கு முக்கியமானவன்.
ம்.
அவனுக்கு சில ரகசியங்கள் தெரிஞ்சிருக்குங்கிறதுனால சுட்டிருக்காங்களோங்கிற சந்தேகம் வருது. என்கவுண்டருங்கிறது அப்பப்போ நடக்கிற விஷயம்.
ம்.
நொட்டோரியஸ் கிரிமினல், ரவுடிஸு, பல கொலை வழக்குகளில் ஈடுபட்டவன், இந்த மாதிரி கூலிப்படை, இந்த மாதிரி ஆளுங்களை தான் இப்போ இதில் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதனால் இப்போ இவங்க பண்ணக்கூடிய இதில் வந்து திருவேங்கடத்தை பண்ணதுன்னா அத்துமீறல்ங்கிறது தான் எங்களுடைய. யாரையோ காப்பாற்றுவதற்காக திருவேங்கடத்தை என்கவுண்டர்கள் பேரில் சுட்டிருக்காங்கிறது தான் பெரும்பாலான ஒரு கருத்து. என்னுடைய கருத்தும் அதுதான்.
புரியுதுங்க சார். சீமானுக்கும் வருண்குமாருக்கும் அந்த நேற்று நடந்த முந்தாநேத்து நடந்த அந்த திருச்சியில் நடந்த குற்றவியல் நீதிமன்றத்தில் நடந்த கேஸில் வந்து ரெண்டு பேருமே ஆஜராகியிருந்தாங்க. வருண்குமாரோட திருச்சி சூர்யா வந்து இருந்தார். திருச்சி சூர்யா ஒரு வழக்கறிஞராகவே அந்த இடத்துல இருந்தார்.
ஓகே, திருச்சி சூர்யா அவர் வழக்கறிஞர்னு சொல்கிறார். அவர் எங்கே டிகிரி வாங்கினார் இதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா இப்போ நிறைய பேர் வழக்கறிஞர்னா ஆந்திராவில் போய் டிகிரி வாங்கிட்டு வந்துட்டு வழக்கறிஞருங்கிறாங்க.
ம்.
என்னை பொறுத்தவரை சரியான வக்கீல்னா லா யூனிவர்சிட்டி இருக்குது, சென்னையில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸில் வாங்கினவங்க தான் உண்மையான வழக்கறிஞர்கள்.
ம்.
ஆந்திராவில் கூட வாங்குறாங்க, அதில் ஆந்திர இது பெங்களூரில் வாங்குறாங்க. ஆந்திரா மாதிரி டூப்ளிகேட்டெல்லாம் அங்கே கொடுக்குறது இல்லை.
ம்.
அதனால் இந்த ஆந்திராவில் வாங்குகிற வக்கீலா இதான வக்கீலா அவர் எத்தனை வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காருங்கிறதெல்லாம் பார்க்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவரை வழக்கறிஞராக ஏற்றுக்கொள்ள முடியும்.
ம்.
நான் நிறைய பேரை பார்க்குறேன், ஆந்திராவில் போய் படிக்காமையே டிகிரி வாங்கிட்டு வந்து, பரீட்சை இல்லாமல் டிகிரி வாங்கிட்டு வந்து கோட்டு போட்டுட்டுலாம் சுற்றுறாங்க.
ம்.
அவர் எப்படிப்பட்ட வழக்கறிஞர்னு தெரியலை.
ம்.
அதனால் அவர் அரசியல் தொடர்பு இருக்கிறதுனால இந்த வழக்கில் தன்னை தொடர்பு
ஏற்கனவே வந்து அவர் தான் வந்து இந்த ஆடியோக்கள் எல்லாம் வெளியிட்டாருன்ற ஒரு தகவலும் இருக்கு.
ஏற்கனவே இந்த டிஐஜி இவர் மூலமாக தான் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. சரி, அவர் அரசியல் இருக்கிறதுனால இதெல்லாம் பண்ணுவார், அரசியல்வாதிகள் தானே, அதனால் இதெல்லாம் பண்ணுவார்.
ம்.
அதை பற்றி நமக்கு இது இல்லை. இதில் வந்தது அவர் உண்மையான வழக்கறிஞராக வந்தாரா என்னன்னு தெரியலை எனக்கு.
ம்.
என்னை பொறுத்தவரை இந்த போலி வழக்கறிஞர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் அதை எதிர்ப்போம். இவர் எங்கே படித்தார், இந்த ஒருவேளை ஜென்யூனாக கூட படிச்சிருக்கலாம்.
புரியுது.
அரசியல்வாதியாக இருந்ததுனால அந்த வழக்கை வந்து கோர்ட்டுகளுக்கு அதிகமாக போகாமல் இருக்கலாம்.
ம்.
அதனால் ஒரு உண்மையான வழக்கறிஞராக இருந்தால் எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லை.
ம்.
ஒரு நீ ஒரு வழக்கறிஞராக அவர் கூட வந்திருக்காரு, ஒரு டிஐஜி கூட அப்படிங்கிறது ஏற்றுக்கலாம்.
ம்.
போலியான வழக்கறிஞர்களாக இருந்தால் அவர்களை வந்து நம்ம என்டர்டெயின் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் கருத்து, என்னுடைய கருத்து.
ம். புரியுதுங்க சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.
நன்றி.